ராமேஸ்வரத்தில் பெய்த கனமழையால் மருது பாண்டியர் நகரில் மாற்றுத்திறனாளி வீட்டிற்குள் தண்ணீர் புகுந்துள்ளது. அவரது மகன் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் உணவுக்கு கூட பரிதவிக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் விஸ்வநாதன் வழங்கிட நாம் கேட்கலாம். வணக்கம் விஸ்வநாதன், இந்த மாற்றுத்திறனாளி முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன, அங்க இருக்கக்கூடிய சூழலை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். கட்வா புயல் எதிரொலி காரணமாக ராமேஸ்வர தீவு பகுதிகளிலுமே கடந்த 2 தினங்களாகவே தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருகிறது. இதனாலேயே ராமேஸ்வரம் தீவு பகுதியில் உள்ள தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கி அன்றாட மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையிலும் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் மருதுபாண்டியர் நகர் பகுதியைச் சேர்ந்த ரேணி மிஸ் என்ற ஒரு காது மற்றும் கண் தெரியாத மாற்றுத்திறனாளி வசித்து வராங்க. அவருடைய மகன் வந்து கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு மீன்பிடிக்க கடலில் சென்று இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இதனாலே பார்த்தீங்கன்னா அவர் மகன் வந்து வேலைக்கு சென்று கொண்டு வரக்கூடிய வருமானத்தை வைத்து அவர் வந்து வாழ்ந்து வந்த நிலையில் கடந்த 3 மாதங்களாகவே உணவு வழியில்லாமல் பரிவர்த்த நிலையில் இங்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வீட்டுக்குள்ள வந்து முழங்கால் அளவுக்கு வந்து மழை தண்ணி வந்து உள்ள புகுந்திருக்கு. இதனாலே வந்து அவர் வீட்டுக்குள்ளே இருக்க முடியாமல் உணவு கூட ஒருவேளை உணவு கூட வழி இல்லாமல் மிகுந்த சிரமத்திற்கும் சிக்கலுக்கு உள்ளாகி வராங்க. இதெல்லாம் கருத்தில் கொண்டு சம்பந்தப்பட்ட நகராட்சி நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுத்து வந்து அவருக்கு வந்து தங்குவதற்கான சரியான ஒரு இடமும் உணவு வழங்க வேண்டும் கோரிக்கை விடுத்திருக்காரு மாற்றுத்திறனாளி.
நன்றி விஸ்வநாதன் உங்களுடைய கள விவரங்களுக்கு. புதுக்கோட்டை மாவட்டம் மாங்கோட்டையில் பெய்த கனமழையால் சாலையில் மரம் சரிந்து விழுந்ததில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சுந்தர் வழங்கிட நாம் கேட்கலாம். வணக்கம் சுந்தர், மரத்தை அப்புறப்படுத்த என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, எவ்வளவு நேரமா அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிப்பானது ஏற்பட்டிருக்கு, விவரங்கள்.
தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்த நிலையில் தித்வா புயல் காரணமாகவும் பல மாவட்டங்களிலிருந்து பெருமளவு மழை பெய்து வருகிறது. அதே போன்று புதுக்கோட்டை மாவட்டத்திலும் பெருமழை மழை பெய்யாவிட்டாலும் கூட தொடர்ந்து லேசான மழை தொடர்ந்து 2 நாட்களாக பெய்து வருவதன் காரணமாக மற்றும் காற்றின் காரணமாக பல்வேறு இடங்களில் வந்து சாலை ஓரங்களில் இருந்த மரங்கள் விழுந்துள்ளன. குறிப்பாக நேற்று வந்து 2 இடங்களில் வந்து மரங்கள் வீழ்த்தப்பட்டு அப்புறப்படுத்தப்பட்டன. இதனைத் தொடர்ந்து நேற்று இரவு மாங்கோட்டை கிராமத்தில் வந்து பழமையான ஆலமரம் ஒன்று தொடர் மழை காரணமாக கீழே விழுந்தது. இது வந்து கிட்டத்தட்ட 100 ஆண்டுக்கு மேலான ஆலமரம் என்று கூறப்படுகிறது. இதனால் வந்து இரவு பெய்த மழை காரணமாக இந்த மரமானது விழுந்துள்ளது. தற்போது அந்த அதாவது மரத்தை வெட்டும் பணியிலும் அதை அப்புறப்படுத்தும் பணியிலும் வந்து தீயணைப்புத் துறையினர் மற்றும் அந்த ஊராட்சி நிர்வாகம் சார்பில் அந்த பணிகள் வந்து நடைபெற்று வருகின்றன. இதனால் வந்து அந்த பகுதியில் வந்து அதாவது மாங்கோட்டையிலிருந்து ஆதனக்கோட்டை செய்து செல்லும் சாலையில் வந்து நேற்று இரவு முதல் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. தற்போது வரை போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இன்னும் 1 மணி நேரத்தில் அந்த மரம் முழுமாக அப்புறப்படுத்த நிலையில் அதன் பிறகு போக்குவரத்து சீராகும் என்று தகவல் வந்து வெளியாகியுள்ளது.
நன்றி சுந்தர் உங்களுடைய கள விவரங்களுக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR.